ஓ,
ஆ, என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க?
என்ன தெரி பண்ணுனே, ஏப்ப முட்டேன்.
அதுக்குன்னு சங்கு ஊதுற மாதிரியா? ஒரு டீசென்ட் வேணாம்.
இங்க பாருடி, எனக்கு எந்த டிசுண்டும் கிடையாது, எந்த வெங்காயமும் கிடையாது. ஏப்ப வந்தா ஏப்ப விடுவேன், கொட்டாய் வந்தா கொட்டாய் விடுவேன், ஏன் பாம்பு வருதா கூட பாம்பு விடுவேன்.
இந்த மாதிரி ஆளுங்களை கூட்டிட்டு வந்துட்டு பெரும் ரோதனையா இருக்கு நமக்கு. சாப்பாடெல்லாம் பிடிச்சிருந்துச்சு தானேங்க?
சும்மா சொல்லக்கூடாதுங்கம்மா, சைவத்திலேயே கறி குழம்பு மாதிரி அசத்தி புட்டிங்க போங்க. ஆனா என் பையன் கல்யாணத்துக்கெல்லாம் நான் பதினாறு கெடா வெட்டுனேங்க. ஊருக்கே தடபுடலாம் கறி விருந்து போட்டேன்னா பாத்துக்கங்களே.
ஷோ, இவ ஒருத்தி அவ அருமை பெருமையை பேசலன்னு நம்ம உயிரை எடுத்துக்கிட்டு இருப்பா.
இல்லைங்க, இப்ப கோவிலுக்கு போகணும், அதனாலதான் ஐயர் சொல்லிட்டு போயிருக்காருல பூஜை கொடுத்துட்டு மத்த வேலையை பார்க்கணும்னு. அதுக்காக தான் சைவத்துல செஞ்சோம். எப்படியும் பட்னியா இருக்க முடியாதுன்னு. நைட்டு எப்படியும் நான்வெஜ் செஞ்சுக்கலாம்.
ஐயோ, நான் அதுக்குன்னு குறை சொல்லலைங்க, என் பையனுக்கு தடபுடலாம் செஞ்சேன் பாத்துக்கங்க, அதை சொன்னேன்.
ஆமா, தடபுடலாம் செஞ்சா வாயை கிண்டிக்கிட்டு இருக்கா. ஆளுக்கு இலையில ரெண்டு துண்டு கூட வரல, ரெண்டு எலும்பு போட்டுப்புட்டு அதுல சதை கூட இல்லை. பேசுற அப்பதான் பதினாறு கெடா வெட்டினாலாம். கெடா வெட்டினது யாருக்கும் தெரியாது.
எங்க வழக்கத்துல வந்து கல்யாணம் முடிஞ்ச உடனே எல்லாம் வந்துட்டு அது செய்ய மாட்டோங்க. ஆம், அடுத்த நாள் தான் வந்துட்டு சம்மந்தி விருந்து அந்த மாதிரி எல்லாம் வைப்போம். ஆஹ் முந்தின நாள் எல்லாமே சைவம் தான்.
ஆனா எங்க வீட்டுல அந்த மாதிரி கிடையாதுங்க. பந்தக்காலு நட்டதுல இருந்து நலங்கு வைக்கிறதுல இருந்து மொத்தமும் எங்க வீட்டுல எல்லாம் கறிச்சோறு தான். கல்யாணம் தேதி குறிச்சிட்டாலே ஒரு சிலர் கறி சாப்பிட மாட்டாங்க. ஆனா நாங்க எப்படி இல்லைங்க, கறி அப்பத்தான் ஆக்கி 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 சாப்பிடுவோம். ஏன்னா மாமன் வீட்டு விருந்து, சொந்த பந்த விருந்து, அங்காளி பங்காளின்னு வர்றவன் போறவன் லொட்டு லொசுக்குன்னு தெரிஞ்சவன் தெரியாதவன் எல்லாம் கறிச்சோறு ஆக்கி போடுவாங்கங்க.
ஆமாங்க, இப்ப நம்ம வீட்லயும் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம பையனையும் மருமகளையும் இவங்க வீட்டுக்கு போ அனுப்பி விட்டோம்னா கறிச்சோறு தான் ஆக்கி போடுவாங்க.
நம்ம வீட்டுல விருந்து வைக்கிறேங்க, குடும்பத்தோட எல்லாரும் வந்துடணும் பாத்துக்கங்க. என் மருமவ இருக்கா, எத்தனை பேர் வந்தாலும் ஒத்த நிமிஷத்துல சமைச்சு முடிச்சிருவாங்க.
<laughs> சரி சரிங்க.
இந்த கிழவி பக்கத்தில் உட்காந்துதான் எனக்கு மண்டை சூடேறி இப்பயே தலை வெடிச்சிரும். முதல்ல நம்ம எந்திரிச்சு அங்கிட்டு போவோம். சம்மந்தி, உடம்பெல்லாம் கொஞ்சம் அசதியாக இருக்குங்க. காலையில எந்திரிச்சிட்டோம் பார்த்தீங்களா, அதனால உடம்பெல்லாம் அலுப்பாக கிடக்கு. ஒரு பத்து நிமிஷம் தூங்கிட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறம் கோவிலுக்கு போய்க்கலாங்களா? ஆ சரிங்க சம்மந்தி, கொஞ்ச நேரம் தூங்கிட்டு வாங்க. சீக்கிரமாக கோவிலுக்கு போயிட்டு அப்புறம் மறு வீட்டுக்கு அங்கே வீட்டுக்கு வேற போகணும்ல. சரி, ஆமாங்க சம்மந்தி, இந்த பத்து நிமிஷத்தில் வந்துடுறேங்க. ஆ சரிங்க சம்மந்தி. ஆ நீங்கள் தூங்கலையா?
எனக்கு தூக்கம் வரல, நீ போய் தூங்கு.
வாங்கம்மா, உள்ள வந்து தூங்குங்க.
அட எனக்கு தூக்கம் வரலடி, நீ வேணா போய் தூங்குடி போடி.
அம்மா, முக்கியமான விஷயம் பேசணும், கொஞ்சம் உள்ள வாங்க.
இவ ஒருத்தி வார வார போ.
உள்ள வா, உனக்கு அங்க இருக்குது கச்சேரி.
தங்கம் ரொம்ப தங்கமானவங்க. என்னதான் சின்னவளா இருந்தாலும் பெரியவளை மதிக்கிறதுல அவளை மாதிரி ஒருத்தர் இந்த உலகத்துல யாருமே இல்லைன்னா பாத்துக்கங்களே.
சரிங்க.
சப்பா, என்ன எம்புட்டு நேரம் தான் ஆகும்னு தெரியல. வீட்டுக்கு போலான்னா எங்க? அம்மா வந்துட்டியா? வீட்டுக்கு போமா.
ம் போவோம் போவோம்.
அம்மா என்னம்மா பண்ற? அம்மா
ஏண்டா படுபாவி பயலே, அங்க விளக்கு போட்டுக்கிட்டு இருக்கும்போது பேனை போட்டுக்கிட்டு ஆடி அந்த விளக்கு அமைஞ்சு போய் இப்ப எவ்வளவு பெரிய பிரச்சனை ஆகி போச்சு. பேனை இல்லாம நீங்க இருக்க மாட்டீங்களா? எதுக்குமே வழி இல்லாத பேய் நீ, உனக்கெல்லாம் பேனை தான் ஒரு குறை. உன்னைய இன்னைக்கு முடிச்சிடுறா.
அம்மா வலிக்குதுமா. அம்மா கொலை கேஸ்ல உள்ள போயிருவோமா, விடுமா. அம்மா.
அவசகுடம் அவசகுடம்னு சொல்லி இன்னைக்கு என்ன எவ்வளவு தூரத்துக்கு ஆளாக்கி இருக்க.
தூக்கம் வருதுமா. ஏன்னா கண்ணை கெட்டுது பாருங்க, நேரங்காலமாக எந்திரிச்சிட்டோம்ல, அதனால சத்த நேரம் போய் தூங்கி எந்திரிச்சிட்டு வரேன்.
சரிங்கம்மா, போய் படுங்க போங்க.
நீங்களும் சத்த நேரம் போய் பாடுங்க, ஏன் கொட்டை கொட்டை முழிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
நாங்க பாத்துக்கிறோம், நீங்க போங்க. கல்யாணம் எல்லாம் நல்லபடியா முடிஞ்சுது. உனக்கு சந்தோஷம் தானே?
ம் நிம்மதிதாங்க. இருந்தாலும் விளக்கு அணைஞ்சதை நினச்சாதான் ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. முதல்ல கோவிலுக்கு போய் என்ன பரிகாரமோ அதை பண்ணிட்டு வந்துடுவோங்க. பிள்ளைங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும்.
ம் பண்ணிடுவோம்.
ஆத்தாடி ஆத்தா, அடியே என்னடி பண்ணிக்கிட்டு இருக்கவ?
வந்துட்டியா? வா வா, உனக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தேன்.
என்னடி சின்ன பையல போட்டு கழுத்தை நெரிச்சுக்கிட்டு கிடக்கிறவ?
அவனுக்கு கழுத்தை மட்டும் தான் நினைச்சேன், உன்னைய போட்டு தள்ளணும்னு நினைச்சிட்டேன்.
ஏய் எங்க என்னடி பேசிக்கிட்டு இருக்கிறவ? அடியே உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருச்சா? என்னடி என்னன்னு கேட்க வந்த என்னைய அரைஞ்சு புட்ட.
இருந்தா எட்டுக்கிட்டு மிதிச்சேன்னு வையே. கிழட்டு கிளவி வந்தமா வாழை மூடிக்கிட்டு இருந்தமா, சோத்த போட்டாங்களே தின்னமா, வாழை மூடிக்கிட்டு ஊரை பக்கம் பார்த்து போனமான்னு இல்லாம அதை விட்டுட்டு பெரிய இவ மாதிரி அங்க உக்காந்துக்கிட்டு பெரிய இது மாதிரி பேசிக்கிட்டு வீட்டுக்கு வர மகாலட்சுமி வரவிடாம பண்ணிவிட்ட உன்னைய.
அடியே என்னடி நான் தப்பா சொல்லிவிட்டேன்? அவங்க ரெண்டு பேரும் இங்கே தானே இருக்காங்க, அப்புறம் எதுக்கு அங்கன்னு தானே சொன்னேன்.
அடியே, அந்த எரும மாட்டை வளர்க்கறதுக்கு நான் எம்புட்டு செலவு பண்ணியிருக்கேன் தெரியுமா? எம்புட்டு செலவு பண்ணியிருக்கேன்னு ரெண்டு பயல்களுக்கும் ஒரு குண்டு மணி இல்லாம மொத்தத்தையும் கணக்கு போட்டு எழுதி வச்சு நோட்டு போட்டு வச்சிருக்கேன்டி. அம்புட்டு செலவு பண்ணினதையும் வீட்டுக்கு வர மகாலட்சுமி மூலியமா எடுத்துக்கணும்னு நான் நினைச்சா நீ இவங்க பெரிய கல்ட்டி மாதிரி அங்க இருந்துகிட்டு பெரிய இவ மாதிரி பேசுற.
ஆத்தி என்ன அடி!
அடியே வீட்டுல இருந்து கிளம்பும் போதே இதெல்லாம் நீ சொல்லி இருந்தீன்னா நான் பாட்டுக்கு கப்பு சுப்புன்னு இருந்திருப்பேனேடி.
வா வீட்டுக்கு மட்டும் அம்புட்டு வரதட்சணை போட்ட புள்ள வேணும், வரதட்சணையோட வரணும். அதுவே ஏன் நான் மட்டும் என்ன இழுச்சவையா? ஏன் துணியை வயிற்றுல கட்டிக்கிட்டு உட்காந்துருக்கிறதுக்கு? ஒழுங்க மரியாதையா அங்க வந்து சீரோட வரணும்னு சொல்றேன். அதை விட்டுப்புட்டு இங்கேயே இருக்கட்டும் அங்கேயே இருக்கட்டும் சொன்னேன். அப்புறம் உடம்பு போகும், கண்ணு காது கை எல்லாம் உன் வீடு போகும், ஆனா உடம்புல உசுறு மட்டும் போகாது. என்னங்க கோவிலுக்கு போகணும்னு அப்பா அம்மா சொன்னாங்க, நீங்க பாட்டுக்கு ட்ரெஸ் மாத்திட்டு வந்து நிக்கிறீங்க?
ஐயோ, எனக்கு வேஷ்டி ஷர்ட்லாம் கட்டி இதுக்கு முன்னாடி பழக்கமே இல்லை. என்னால் அதை போட்டுட்டு இருக்கவும் முடியல. ரொம்ப கசகசன்னு இருக்கு. எனக்கு இதுதான் கம்ஃபர்டபுளா இருக்கு, அதான் இதையே எடுத்து போட்டுக்கிட்டேன்.
ஏங்க கோவிலுக்கு போயிட்டு வர வரைக்கும் நம்ம இந்த ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணக்கூடாதுன்னு அம்மா அப்பா சொல்லி தானே அனுப்புனாங்க. அவங்க பேச்சுக்கு அப்புறம் என்ன மரியாதை, என்ன பழக்கம் இதெல்லாம்?
ஏய் ஏய் கயல் கயல், கோவப்படாத கோவப்படாத, ஓகேவா?
அப்பா அம்மா பேச்சை கேட்கணும், இப்படி கேட்காம இருந்தா எனக்கு பிடிக்காது.
ஏ, நமக்கு கல்யாணம் ஆயிடுச்சுப்பா. இனிமே நம்ம ரெண்டு பேரும் தானே நம்ம விஷயத்துல தலையிட்டுக்கணும். அது எப்படி அவங்க?
இங்க பாருங்க, என் வாழ்க்கையில என் அப்பா அம்மா ரொம்ப முக்கியம். அவங்களுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். அவங்க பேச்சை மீறினா எனக்கு அது பிடிக்காது.
ஓகே ஓகே, சாரி சாரி, போதுமா? கோவிலுக்கு போகும்போது நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கிறேன், ஓகேவா? ஏய் என்னப்பா அப்படி முறைச்சிட்டு இருக்க? சாரி சொல்லிட்டேன்ல. ஏய் இங்க பாருப்பா, தோப்புக்காரன் வேணா போடுறேன். சாரி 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 சாரிப்பா. கயல் கால் வலிக்குது கயல்.
சரி ஓகே, இதுக்கப்புறம் இந்த மாதிரி தப்பு பண்ணாதீங்க.
அப்பா, இப்பயாவது நீ என்கிட்ட பேசுனியே. இதுக்கப்புறம் நான் இந்த மாதிரி இருக்க மாட்டேன், உனக்கு பிடிச்ச மாதிரி இருப்பேன், ஓகேவா?
ம் ஓகே. என்ன பண்றீங்க?
கயல் என்னாச்சு? ஏன் இப்ப கத்துற?
இங்க பாருங்க, ரொம்ப இதெல்லாம் தப்பு சொல்லிட்டேன்.
என்னப்பா, நமக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, நம்ம ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தானே.
கொஞ்சமாவது அறிவு இருக்கா? இல்ல அறிவு இருக்கான்னு கேட்டேன்.
கயல்,
கோவிலுக்கு போகணும், வாழ்க்கையை தொடங்குறதுக்கு முன்னாடி அப்பா அம்மா எவ்வளவு பயந்துட்டு இருக்காங்க, விளக்கு அணைஞ்சிருச்சு அப்படி இப்படின்னு. அதை விட்டுட்டு உங்களுக்கு இதுதான் இப்ப ரொம்ப அவசியமா?
கயல் அது
கொஞ்சம் கூட டீசன்சியே இல்ல போல இருக்கு உங்களுக்கு.
என்ன கயல் இப்படியெல்லாம் பேசுற? நம்ம ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தானே, அந்த இதுதான்.
அதுக்குன்னு ரொம்ப அட்வான்டேஜ் எடுத்துக்காதீங்க என்கிட்ட, ஓகேவா? எதுக்கும் லிமிட் இருக்கு.
என்னடா இது, விரும்பி தானே கல்யாணம் பண்ணியோம். என்ன கல்யாணத்துக்கு அப்புறம் லைட்டு டச் பண்ணதுக்கே இவ இந்த கத்து கத்திட்டு போறா?
இதெல்லாம் தூங்கிட்டு இருக்கா. பூமரி தூங்கட்டும், நம்ம வேணா முதல்ல வீட்டுக்கு போவோம்.
இல்ல அரவிந்த் வீட்டுக்கு வேற போகணும், ஏதோ போட்டியெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தா. கூட்டிட்டு போனாதான் கரெக்டா இருக்கும், ஏதாவது தேவைனாலும் வாங்கி கொடுக்கறதுக்கு.
ஆ ஆமாம், கலர் பென்சிலு அது இதுன்னு என்னென்னமோ கேட்டுக்கிட்டு இருந்தா. சரி இருங்க எழுப்புறேன். பூமாரி, பூமாரி, இங்கே பாரு பூமாரி. அண்ணி அஞ்சு நிமிஷம் தூங்குறேன் அண்ணி.
இங்க பாருடா, அரவிந்த் வீட்டுக்கு போகணும்னு சொன்னல.
இங்கே பாரு, அண்ணாவும் நானும் அங்கே நம்ம வீட்டுக்கு போகிறேன். அங்கே வரியா இல்லை இங்கே தூங்கி எந்திரிச்சிட்டு அப்புறமேட்டுக்கு வரியா?
போலாம் அண்ணி, போலாம்.
தூக்கம் வருதுன்னா இங்கே தூங்கு, நாங்கள் வேணா போகிறோம். அப்புறமேட்டுக்கு உங்கள் அண்ணன் அனுப்பி விட்றேன், நீ வருவ.
இருக்கட்டும் அண்ணி, போலாம்.
தூக்கத்துல கீழே கீழே விழுந்துருவேன் நடந்து. முகத்தை கழுவிக்கோ போகலாம்.
ம் சரி அண்ணி.
என்னப்பா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நீங்க? என்ன நீ கிளம்பிட்டீங்களா? ஆமாம்மா, அங்கே போயிட்டு வேற வேலை கிடக்கு. இந்த துணியெல்லாம் போய் துவைச்சி போடணும். நாளைக்கு வேலைக்கு வேற போகணும். இன்னைக்கு ஒரு நாள் தானே இருக்கு. எல்லாத்தையும் துவைச்சி போட்டு ராத்திரி தூங்கி எந்திரிச்சா கொஞ்சம் உடம்பு அலுப்பு இருக்காது. அதான். அட இங்கே துணியை போடுங்கம்மா, நான் துவைச்சி போடுறேன். அங்கே பஸ்ஸில் வந்தது உடம்பெல்லாம் அலுப்பாக கிடக்கும். இந்த பையனும் இந்த காட்டுக்கு போறேன்னு ஓடிட்டேன். இருங்க, நீ இங்கே சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்கலாம். உள்ள தூங்கிட்டு தானே இருந்தா அவளையும் எழுப்பிக்கிட்டு இருக்கீங்க நீங்க.
இல்லம்மா, அரவிந்த் ஏதோ போட்டி இருக்குன்னு அன்னைக்கே ஃபோன் பண்ணான். அதான் சரி அதுக்கு என்னென்ன வேணும் என்னன்னு தெரியல, அவன்கிட்ட கேட்கணும்ல. அதான் வீட்டுக்கு போயிட்டு இதெல்லாம் வச்சுட்டு அப்புறம் கூட்டிட்டு போவோன்னு.
சரிப்பா, அப்புறம் என்ன பண்ணுறது? சரி, அங்கே சாப்பாடுலாம் இருந்துச்சு, அதெல்லாம் எடுத்துட்டு போங்க. நாங்கள் மூணு பேரும் என்னத்தை போய் அவ்வளோத்தையும் சாப்பிட போகிறோம். இருக்கட்டும்மா, ராத்திரிக்கு நீங்கள் சூடு பண்ணி சாப்பிட்டுக்கோங்க. நாங்கள் ஏதாவது ஆக்கிக்கிறோம். அப்புறம் அங்கே பழம் இதெல்லாமே எடுத்து வச்சுருக்கேன், அதெல்லாம் சாப்பிட்டுக்கோங்க. ஏன் நீ இத்தலோண்டு தான் எடுத்துகிட்டு போகிறீங்க? எடுத்துகிட்டு போங்க. நாங்கள் மூணு பேரும் என்னத்தை போய் சாப்பிட போகிறோம்? பள்ளிக்கூடத்துக்கெல்லாம் போகிறா, கொடுத்து விடுங்க. அங்கே பக்கத்தில் பசங்களுக்கெல்லாம் கொடுக்கட்டும். அதெல்லாம் எடுத்துக்கிட்டேம்மா, அது போதும். அந்த சாமி பையன் வந்தால் திட்டுவான், எதுக்கு அனுப்பி வச்ச, நீ தான் அனுப்பி வச்சேன்னு என்னைய தான் திட்டிக்கிட்டு கிடப்பான். அதெல்லாம் நான் சொல்லிக்கிறேம்மா அண்ணங்கிட்ட. துணியெல்லாம் ஊறுபட்டது கிடக்கு, எல்லாம் துவைச்சி போடணும் இல்லைம்மா. அதுவும் இல்லாமல் வீடு வாசலாம் அப்படி அப்படியே போட்டுட்டு போகணும். ஒரு வாரம் ஆகிப்போச்சு இல்லை. சரி, அப்போ போயிட்டு அப்படியே இருக்காம அப்பப்போ வந்துட்டு போங்க, சரியா? அங்கேயே இருந்துக்கிட்டு இருக்காம. ஆ சரிங்கம்மா, வராமல் எங்கே போகிறோம்? சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. ம் சரி,
போயிட்டு வரேன் அத்தை, போயிட்டு வரேன்க்கா.
ஆ சரிடா, பார்த்து போ.
சரி போயிட்டு வரேம்மா, சாமி கிட்ட சொல்லிடுறேன்.
என்னதான் திட்ட போறேன், போயிட்டு வாங்க. இருங்கன்னு சொன்னா இருக்காம ஓடுறாங்க பாரு. ம் ஆமா அத்தை. நீ அங்க தலைக்கு என்ன வச்சியானே தெரியல, தலையெல்லாம் பாரு எப்படி பரட்ட மாதிரி கிடக்குது. ஒரு எண்ணெயை வச்சு தலையை கட்டுவோன்னு இல்லாம. ஐயோ எண்ணெயெல்லாம் வச்சேன் அத்தை. அங்கெல்லாம் எண்ணெய் நம்ம மாதிரி இங்க தண்ணி மாதிரி இருக்குல்ல, அந்த மாதிரி இல்ல, அங்க ஐஸ் கட்டி மாதிரி இருந்துச்சு, உறைஞ்சு போய் வெள்ளை வெள்ளைன்னு. அதுவும் இல்லாம அடுப்படியில வச்சு சூடு பண்ணி அதுக்கப்புறம் தான் உருக வச்சு தான் அவங்கள தலைக்கு தேய்க்கிறாங்க. ஆஹா, அங்கெல்லாம் குளிர் இல்லை, அதனால உறைஞ்சு போயிருமா என்னவோ. தண்ணியுமே ஐஸ் கட்டி மாதிரி இருந்துச்சு அத்தை. இந்த ஃப்ரிட்ஜு தண்ணி எப்படி இருக்கோ அந்த மாதிரி இருந்துச்சு. ஆஹா, அப்ப அதையா குடிச்சீங்க? இல்லை, அவங்க காய வச்சு தான் கொடுத்தாங்க. ஊருக்கு போனால் அங்கே போய் உங்களுக்கு சளி பிடிச்சிக்குன்னு சொல்லி எல்லார் வீட்லேயுமே அங்கே வந்து தண்ணி காய வச்சு தான் கொடுத்தாங்க. எல்லாம் நல்லா பேசுனாங்க. ஆமா அத்தை, எல்லார் வீட்லேயும் எது எது செஞ்சாலும் கொண்டு வந்து கொடுப்பாங்க. சொந்தக்காரங்க வந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஏதாவது செஞ்சேன் செஞ்சேன்னு இந்தாங்க இந்தாங்கன்னு கொடுப்பாங்க. நம்ம ஊர் மாதிரி தான் இருக்குமா? நல்லா மலை மலையாக இருக்கும் அத்தை, காடு எல்லாம் இருக்கும். நல்ல இயற்கையாக இருக்கும், பச்சை பசேன்னு.
நமக்கு மாதிரி அங்கே வெயில் அடிக்குமா என்ன? ஆமா அத்தை, இப்போ அங்கேயுமே சரியான வெயில் தான். ஆனாலும் ராத்திரி நல்லா குளு குளுன்னு இருக்கும், நல்லா ஏசியில் இருக்க மாதிரி இருக்கும். ம் நானும் வாரேன், வந்து அதெல்லாம் சுற்றி பார்க்கணும். காலம் இருக்கும்போதே எல்லாத்தையும் சுற்றி பார்த்துடணும். அப்புறம் கட்டையில் போனதுக்கப்புறம் அதெல்லாம் பார்க்க முடியலன்னு அப்புறம் வருத்தப்பட்டுக்கிட்டே போய் சேர வேண்டியதாக இருக்கும். ஏன் அப்படி சொல்கிறீங்க?
சரோசா, சரோசா, சரோசா. என்ன வள்ளி குரல் மாதிரி இருக்கு? வள்ளி எது வந்திருக்காளோ? போய் பாப்போம். ஏ சரோசா, வீட்ல இருக்கீங்களா இல்லையா? டிவி ஓடுற சத்தம் கேக்குது, ஆளு இருக்கே இல்லன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்களே. சரோசா, அட வா வள்ளி, ஏன் வெளிய நின்னுகிட்டு இருக்கவ? உள்ள வர வேண்டியதானே, காப்பி தண்ணி சாப்பிடலாம். அட இருக்கட்டும்டி, அடிக்கிற வெயில்ல எங்க போய் காப்பி தண்ணி குடிக்கிறது? தயிர் எதுவும் இருக்கா இல்லையா? தயிரா இருக்கு, மோர் கடைஞ்சி தரவா? அட அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாமா, சாப்பிடணும். வீட்டுல வேற எங்க அத்தைக்காரி குழம்பு வச்சு வச்சிருக்கிறா, அது கார தள்ளி கொட்டி வச்சிருக்கா. அதை சாப்பிட்டா தொண்டை குழியெல்லாம் எரிய ஆரம்பிச்சிருச்சு. அதான் சரி தயிர் வாங்கிட்டு போவோம்னு வந்தேன். ஆ இருக்கு இருக்கு, இந்தா எடுத்துட்டு வரேன். ஒரு இருபது ரூபாய்க்கு தா. பாத்திரம் எதுவும் கொண்டு வந்திருக்கியா? இல்லடி அம்மா, கடையில தான் போய் தயிர் வாங்குவோம்னு சொல்லிட்டு போனேன். அதுக்கப்புறம் ஒரு யோசனை, சரி அங்கிட்டு போய் பாக்கெட் தயிர் தானே வாங்குறோம், இங்க நம்ம வீட்டுல தான் தயிர் போட்டேன் வியாபாரம் பண்றீங்களே அப்படின்னு சொல்லி தான் இங்க வந்துட்டேன். ஆ சரி சரி. இதுமே பாரு, வெயில் காலம் தான், மனுஷன் வீட்டுக்குள்ள இருக்க முடியாது. இந்த வெளிய ஒரு சிலேடுலையாவது எழுதி போடுங்க, இங்கிட்டு மோர் தயிரெல்லாம் கிடைக்கும்னு. ஏன்னா எல்லாரும் இங்க வந்து வாங்குவாங்க, அங்க கடைக்கு போறவங்க எல்லாம் இங்கிட்டு வந்து வாங்கிட்டு போவாங்கல்ல எழுதி போட்டா. ஆ சரிம்மா சரிம்மா. அதுவும் இல்லாம வெயில் காலம் தான், இந்த ஜூஸு கீசு இந்த பழம் எல்லாம் வாங்கிட்டு வந்து போட்டீங்கன்னா கூட வியாபாரம் ஆகும்ல. அட காசு வேணாமா அதெல்லாம் வாங்கி போடுறதுக்கு, இதுக்கே கடனை உடனே வாங்கி போட்டிருக்கான், இதுக்கே என்ன கடன் கட்ட முடியாம கிடக்கு, இதுல அதெல்லாம் வேற செஞ்சுக்கிட்டு. ஆமா ஆமா, நம்மளாம் ஒரு அடி கால் எடுத்து வச்சோம்னா ரெண்டு அடி கீழே சறுக்கிட்டு போகுது. அப்புறம் எங்கிட்டு போய் நம்ம வியாபாரம் பண்றது? சரி, எதை எனக்கு தோணுச்சு சொன்னேன். ஏன்னா இந்த தடவை பாரு, அக்னி வெயில் கணக்கை இப்பயே அடிச்சு சொல்லுது இந்த மாசி மாசத்துலயே. என்ன பங்குனி சித்திரையில மனுஷன் ஊருக்குள்ள இருக்க முடியுமா என்னன்னு தெரியல. அதுக்கு தான் வீட்டுக்கு வீடு மரம் வளர்க்கணும்ன்றாங்க. யார் நம்ம ஊர்ல வளர்க்கறா? ஆமா ஆமா, அது வேணா சொன்ன பாரு, நூத்துல ஒரு வார்த்தை. மரம் இருக்கிறது அசிங்கமா இருக்கு அசிங்கமா இருக்குன்னு சொல்லி எல்லாத்தையும் வெட்டி போட்டு வீடை கட்டினாங்க. இப்ப வீடை கட்டி போட்டு வீட்டுக்குள்ள இருக்க முடியல. ஐயோ, மரத்தடி கிடைக்காதா நிழல் கிடைக்காதான்னு ஓடிக்கிட்டு திரிகிறோம் நம்ம பொழப்பெல்லாம். சரி உள்ள வா. இல்ல சரோசா, சாப்பிட்டுவிட்டு அந்த மரத்தடியில போயிட்டு ஆட்டை கட்டி விட்டு வரணும். ஊருப்பட்ட வேலை, ஒரு நிமிஷம் உட்காரத்துக்கு ஓய்வு இல்ல. தயிர் மட்டும் எடுத்துட்டு வந்து கொடு, பாத்திரத்தை கூட நான் நாளைக்கு கொண்டு வந்து தாரேன். ஆ சரி சரி, இந்த தயிரை எடுத்துட்டு வரேன். எப்பாடி எப்பா, வெக்கையான வெக்கையா கிடக்குது, வெயில்ல போயிட்டு வர முடியல மனுஷன். வீட்டுக்கிட்ட மரம் வளர்த்தா மரத்தோட வேறு வீட்டுக்குள்ள போகும் அப்படி இப்படின்னு சொல்லி மரத்தடியெல்லாம் வெட்டி விட்டாக்கி இன்னைக்கு பொட்ட வெயில்ல நடக்க முடியல மனுஷனால.
இவ சொன்ன மாதிரி சிலேடு வாங்கி மோர் தயிர் இங்க கிடைக்கும் பால் கிடைக்குன்னு எழுதி போடணும். வள்ளி இந்தா வள்ளி. ஆ இந்தா வரேன். இந்தா இதுல இருபது ரூபா இருக்கு. ஆ சரி. அப்புறம் நீ என்ன வேலைக்கு போகலையா? வீட்டாள் ஆக்கிட்டாங்களா? அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, அதான் வெயில தான் அக்னி நட்சத்திரம் மாதிரி அடிச்சு தொலையுது, எங்கிட்டு போறது? அதனால ஒரு வாரம் லீவு சொல்லியிருக்காங்க. அதுவும் காட்டுலயும் வேலை இல்லை. நாங்க இந்த நாளையில இருந்து வேலைக்கு போகணும். சரி சரி, நான் கூட வீட்டாள் ஆக்கி விட்டாங்களோன்னு நினைச்சேன். ஏன்னா பிள்ளையும் இப்ப அந்த வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சிருச்சு, புருஷரும் வேலைக்கு போறாரு. அப்புறம் என்ன, வீட்டுல உட்காந்து சந்தோஷமா இருக்க வேண்டித்தானே. ஐயோ ஐயோ, இருப்போம் இருப்போம், இப்பயே என்ன அவசரம். சரி நான் வாரேன் சரோசா. ஆ சரி சரி, நாளைக்கு பாத்திரத்தை கொண்டு வந்து தாரேன். ஆ ஆ கொண்டு வா கொண்டு வா. அங்க பாருங்க, காத்துக்கு எம்பிட்டு இலத்தலை கொட்டி இங்க பாருங்க எங்கிட்டெல்லாம் குப்பை பரவி கிடக்குது.
ஐயோ வந்தது ஆரம்பிச்சிட்டியா? முதல்ல கதவை திறந்து உள்ள போவோம், அப்புறம் அதை பாத்துக்கலாம்.
ஆ ஆ சரிங்க. அது என்ன உங்ககிட்டயா இருக்கு?
உன்கிட்ட தான் அந்த பையில போட்டு இருக்கும் பாரு.
ஆ சரி. ஐயோ இங்க பாருங்கங்க, தூசி படிஞ்சு கிடக்கிறத. ஒரு வாரம் தான் பூட்டி வச்சோம், அதுக்கே பாருங்க எப்படி கிடக்குன்னு.
கதை ஜன்னல் திறந்துருக்கல, அப்புறம் தூசி அடிக்காம இருக்குமா?
காயெல்லாம் அழுகி போச்சுங்க.
அதுக்கு தான் நான் அப்பயே சொன்னேன், கிளம்பும் போதே அந்த காயெல்லாம் எடுத்து வையே அங்க கொண்டு போயிடலாம் அப்படின்னு. நீ தான் இருக்கட்டும், நான் நம்ம நாலு நாள்ல வந்துருவோம் வந்துருவோம்னு. பாரு எல்லாம் வீணா போச்சு.
ஐயோ நான் கூட இதெல்லாம் அப்படியே இருக்கும்னு நினச்சேன், வாங்கினது தானேன்னு. சொச்சோ வீணா போச்சே. வெங்காயமும் கூட அழுகி போச்சுங்க.
சோ சரி விடு, என்ன பண்றது. மளிகை ஜாமான்லாம் நல்லா இருக்கான்னு பாரு.
ஆ இதெல்லாம் நல்லா தான் இருக்கு, இதெல்லாம் எதுவும் இல்லை. ஏங்க அப்போ காய்கறியெல்லாம் வாங்கணுங்க. நம்ம ஊருக்கு போனால் அப்புறம் வந்து காய்கறியெல்லாம் வாங்கணுமேன்னு சொல்லிட்டு தான் நான் பாட்டுக்கு இருந்தேன். கடைசியில் இப்படி ஆயிடுச்சேங்க. நல்லா இருக்கும்னு நினச்சேன்.
அடிக்கிற வெயிலுக்கு அப்புறம் காயெல்லாம் வெபி போகாதா? விடு விடு. அதான் அங்க ஊர்ல இருந்து கீரையெல்லாம் கொண்டு வந்திருக்கோம்ல, அதை நைட்டுக்கு வைக்க முடியாது. சரி நைட்டுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணிக்குவோம். காலையிலக்கு இந்த கீரையை கூட்டு எதுவும் வச்சு ஏதாவது சாப்பிட்டுக்கலாம்.
ஆ சரிங்க. இம்புட்டு காயும் வம்பா போச்சே. ஐயோ ஐநூறுரூவா போட்டேங்க, அம்புட்டு ஜாமான் வாங்கி போட்டு இப்படி வீணா போச்சே.
எடுத்து வைன்னு சொன்னேன், நீ தான் அப்படியே இருக்கும் அப்படியே இருக்கும்ட்ட. சரி விடு, போனா போயிட்டு போகுது, ஏதாவது ஒண்ணு பாத்துக்கலாம்.
ம் சரி.
சரி இதெல்லாம் நான் வச்சுட்டு இப்போதைக்கு சமைக்கிறதுக்கு என்ன வாங்கிட்டு வரட்டும்?
என்ன வாங்கிட்டு வரீங்க?
ஞாயிற்றுக்கிழமை கறி எடுப்போமா?
அதெல்லாம் சிக்கன் சிக்கன் எடுப்போனே.
சிக்கனா? சரி எடுத்துக்குவோம்.
காசு எவ்வளோ இருக்கு?
அதெல்லாம் போக ஒரு முந்நூறுரூபா இருக்கு. அரை கிலோ மட்டும் சிக்கன் எடுத்துட்டு வரேன், நூறுரூபா தான் ஆகும்.
சரி அப்போ அதில் அரை கிலோ மட்டும் எடுத்துட்டு வாங்க. அப்புறம் பூமாரிக்கு வேற என்னென்னமோ வாங்கணும்னு சொல்லிட்டு இருந்தா அதுக்கு வேற காசு வேணும்ல. அது அரவிந்த் கலர்ல இருக்குன்னு சொன்னா அவங்கிட்ட போய் கேட்டுட்டு அதுக்கப்புறம் பாப்போமா? சரி அப்படின்னா நீங்கள் பூமாரியும் கூட்டிட்டு போங்க. அரவிந்த் வீட்டுக்கு போயிட்டு என்னென்ன வேணும் என்னன்னு பார்த்து கேட்டுக்கோங்க. எழுதிக்கிட்டு போய் வாங்கிட்டு வாங்க. மிச்சம் இருந்தால் கறி எடுத்துட்டு வாங்க, இல்லையா முட்டை எதுவும் வாங்கிட்டு வாங்க. முட்டை குழம்பு எதுவும் வச்சுக்கலாம்.
சரி
நான் இதெல்லாம் சுத்தம் பண்ணி விட்டு துணியெல்லாம் எடுத்து ஊற வைக்கிறேன் துவைக்கிறதுக்கு.
ஊற வச்சு மட்டும் வை மகா, நான் வந்து துவைச்சு போட்டுறேன்.
அட நான் துவைச்சுக்குவேன் அதெல்லாம்.
அட ஊருப்பட்ட துணி கிடக்குது, ஒத்தால நீ கடந்து கஷ்டப்படுவ, நான் வந்துடுறேன்.
ம் சரி.
சரி பூமாரி வா நம்ம போவோம்.
ஏங்க வரும்போது இஞ்சி பூண்டு வாங்கிட்டு வந்துருங்க.
ஆ ஆ.
சரி, இதெல்லாம் முதல்ல நம்ம சுத்தம் பண்ணுவோம். என்னம்மா கலகலன்னு பேசிக்கிட்டு வந்தீங்க, என்ன அமைதியா இருக்கீங்க?
கலகலன்னு பேசின என்னையத்த கதி கலங்க வச்சுட்டாரே. இனி வாயை திறந்து ஒரு வார்த்தை பேசினேனாலும் குத்துயிரும் கொலை உயிருமா தான் வீடு போய் சேருவேன். அதனால தான் வாயை மூடிக்கிட்டு இருக்கேன்.
அவளே, நீ ஏதாவது ஒன்று பேசுவ, பேசுன அப்புறம் உனக்கு இருக்குடி. எங்க பூஜை கொடுத்துட்டு அப்படியே சம்மந்தி வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருவோமா? சம்மந்தி அம்மா, கோவிலுக்கு போறதை விட புகுந்த வீட்டுல வந்து மருமக விளக்கு ஏத்தனா அம்புட்டு நல்லதுங்க. நம்ம கோவிலுக்கெல்லாம் எதுக்கு அங்க இங்கன்னு போய்கிட்டு, நம்ம நேரமே இங்கேயே போய்க்குவோம்.
இல்லைங்க சம்மந்தி, கோவில் விஷயத்துல தடங்கல் பண்ணாதீங்க. முதல்ல கோவிலுக்கு போயிட்டு அவங்க பேர்ல ரெண்டு பேர் பேர்லயும் பூஜை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மத்ததை பாத்துக்கலாம்.
அப்படிங்களா சம்மந்தி? சரிங்க. நீங்க சொன்ன அப்புறம் அந்த பேச்சுக்கு மறு வார்த்தை கிடையாதுங்க. ஐயோ, சவரனை பத்தி ஏதாவது வாயை திறக்கிறாங்க. நூறு சவரன் நூறு சவரன். அந்த புரோக்கர் பையன் அவன் மட்டும் கையில கிடைச்சா சோழியை முடிச்சு போடுவேன். இன்ன வரைக்கும் அதை பத்தி வாயே திறக்க மாட்டேங்கிறாங்க. ஏங்க, நம்ம கோவிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வரதுக்கு எப்படியும் ஒன் ஹவர் ஆகும். அதுக்குள்ள நீங்க அந்த ஜாமானுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி சொல்லிட்டீங்களா?
கரெக்டா நம்ம கோவில்ல இருந்து கிளம்புன உடனேயுமே சீர்வரிசை சாமானெல்லாம் கொண்டு வர சொல்லிட்டேன். அவங்கெல்லாம் கொண்டு வந்துருவாங்க.
சம்மந்தி, என்னங்க சம்மந்தி சொல்றீங்க?
ஆ, ஆமா சம்மந்தி, எப்படியும் பொண்ணை மறு வீட்டுக்கு அழைச்சிட்டு போகும்போது அங்க சீர்சன்னதி கொண்டு போகணும்ல, அதுக்கு தான்.
ஏங்க சம்மந்தி, அதான் இங்கே இருக்கட்டும், ரெண்டு பேரும் இங்கே தானே இருக்காங்க.
இல்லைங்க, என்னதான் இருந்தாலும் கொடுக்க வேண்டியது எங்களோட கடமை இல்ல.
சரிங்க சம்மந்தி, அந்த நூறு சவரனுங்களா?
ஆமா சம்மந்தி, கொடுக்க வேண்டியது கொடுக்க வேண்டியது எங்களோட கடமை தானே. கொடுத்துட்டு அப்புறம் வரும்போது நாங்க எடுத்துட்டு வந்துடுறோம். என்ன சொல்றீங்க?
வாயில சுவிட்ட வச்சு அடியில வெடிய வச்சுட்டானே. கொடுத்துட்டு எடுத்துட்டு வரதுக்கு எதுக்குடா கொண்டு வரீங்க?